எத்தி வச்ச மெழுகுவத்தி கோவிலில் தொடங்கிட்ட பயணத்தை முழுசா செலுத்திட்டோம் அம்மா மேல கவனத்தை எங்க லசனத்தை தொடங்கிட்ட பயணத்தை அழகா பார்த்தோமே அடையாறு சொல்லுவா அங்க கூட ஜனங்க ஜபத்தை சொல்லுது அந்த சந்தோஷத்துல அலையும் தொள்ளுது அந்த நீல கடலில் நீந்தி செல்லும் மீனும் கூட நம்பிக்கையும் குறையல ஜபித்தேன் எழுந்தேன் அம்மாவோட அருளல செஞ்ச பாவம் உறுத்துது என்னுடைய மனசுல மண்டியிட்டு அழணுமா உன்னுடைய மடியில அம்மா வந்துட்ட வந்துட்ட நெருங்கி வந்துட்டோம் அந்த நாகப்பட்டனம் கடந்து வந்துட்டோம் அம்மா வந்துட்டோம் வந்துட்ட நெருங்கி வந்துட்டனாகப்பட்டன கடந்து வந்துட்டோம் கடலோரம் கோபுரம் அத பார்த்ததுமே ஆனந்தத்தில் அழுகதா வரோ ஏத்தி வச்ச மெழுகுவத்தி பெரியதம்மா உன்ன சுத்தி பாட வந்த உண்மை பற்றி பிறந்ததம்மா நல்ல புத்தி மெழுகு ஒளியில் பார்த்த நம்மா உ முகத்த ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடமா நல்ல வரத்த ஏடை சிறுவனுக்கு கொடுத்து நல்ல வரத்த எத்தி வச்ச வத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி